அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான கிரக மாறுதல் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது ராசியின் அதிபதியான சூரியனின் உச்ச நிவர்த்தி உட்பட பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகி ki vulladı கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல் ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் நிச்சயமாக சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு ரிசபராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது இதன் காரணமாக பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவேதான் இந்த தருணத்தில் பல நன்மைகள் அதிரடியாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது மிக முக்கியமாக பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று குருவுடன் இணைந்து போகிறாருங்க சூரியனுடைய இந்த மாறுதல் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அதீதமான உஷ்ணத்தை வெளிப்படுத்துகிறாருங்க தற்போது அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல வகையில உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் மேம்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைந்து உடல் நலனில் மட்டுமல்ல மனநலனிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் குரு பார்வையில் மட்டும் சுக்கரன் பகை கிரகம் அல்ல சூரியனின் பார்வையிலும் கிரகமாக இருக்கிறார் எனவே குரு மற்றும் சூரியனின் இணைவு காரணமாக பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இந்த வாரத்தில் பல விஷயங்களை அலைச்சல் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் உருவாகிறது வித்யா இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக மேசராசியில் வெற்றி புதன் வலுப்பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக பல விஷயங்களில் அதிரடியான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது அவருடன் இணைந்து அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் வலுவாக வெற்றிருக்கிற புதன் மற்றும் சுக்கரனின் இணைவு காரணமாக புத யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு ஏனென்றால் சுக்ரனும் இதற்கு பிறகு ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே மிக பெரிய அளவுல அதிரடியான மாற்றங்களும் வாழ்வில் பல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய தருணங்களும் உருவாக கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்களுமே மிக விரைவில் இணைந்து சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிசபராசியை வெளுப்படுத்தக்கூடிய வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவற்றிற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது பலம் பெறுவதற்கு முன்னதாக புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாக பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு உத்தியோகம் தொழில் அரசியல் கலை எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை சுக்ரனின் புதன் மற்றும் இணைவு உறுதிப்படுத்துகிறது மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் ராகுவும் கேதுவும் கடந்துவிட்டன எனவே இனி வரக்கூடிய தருணங்களில் ராகு மற்றும் கேதுவால் சிறந்த நல்ல பலன்களை பெறுவதற்கான யோகம் உண்டு எனவே பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும் அலைச்சல் குறையும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக வலுவாக கிடைக்க போகிறது பூமிகாரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ராகுவுடன் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீன மீனராசியில் சஞ்சரிக்கிறார் மங்களக்காரகன் மற்றும் ராகுவின் இணைவு வரவேற்கத்தக்க ஒரு இணைவு இல்லை என்றாலும் கூட இனி பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது ஏனென்றால் செவ்வாயும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டார் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க எனவே புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிட்டும் தடையை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள் தடை இல்லாமல் செய்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான மேன்மை அடைவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறது குரு தனது பகை இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் வேற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல சிரமங்களை விளக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரனின் அமைப்பை பொறுத்து வரைக்கும் வளர்புரை சந்திரனாக பத்தாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய பிறகு உச்ச நிவர்த்தி பெற்றுனம் கடகம் சிம்மம் கன்னி ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று கூடிய சந்திரன் மத்திய பகுதியில் ஆட்சி பலம் பெறுகிறார் பல மாற்றங்களை மலர்பரை சந்திரனாக சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு தடைகள் அனைத்தும் விலகும் வெற்றிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி பத்து முதல் பதினெட்டாம் தேதி வரை இருக்க மேலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு மிக வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் அவருடன் பதினான்காம் தேதி முதல் ராசியின் அதிபதியான சூரியனும் இணைந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தப் போகிறாருங்க பொதுவாகவே ராசியின் அதிபதியான சூரியன் மூன்று ஆறு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் அதில் ஒரு இடமான பத்தாம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே தொழில் ரீதியாக மிகவும் சிறப்பான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்துகிறார் குருவுடன் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதல் உண்டு கண்டச்சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் ஆட்சி பலம் பெற்று கும்பராசி வலுவாக சப்தமஸ்தானத்தில் வேற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இனி ஏற்படாது இனி வரக்கூடிய திட்டமிட்டபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு அஷ்டம சனியின் ஆதிக்கம் கிடைக்கக்கூடிய வகையில் சிரமங்கள் இன்னும் சில ஆண்டுகள்ல சந்திப்பதற்கான சூழல் உண்டு அதுவரைக்கும் சனியின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் நிச்சயமாக இல்லை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் வீற்றிருக்கிறார் அவருடன் இணைந்து சுக்ரனும் ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க இரண்டு கிரகநிலைகள் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்ப உறுப்பினர்கள் ங்களுக்கான பணிகளை நன்கு அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும் சுகஸ்தானத்தில் குருவின் சுப பார்வை பதிகிறது இரண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களில் கிடைப்பதால் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்க போகிறது கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும் பாக்கியஸ்தானத்தை புதன் மற்றும் சுக்ரன் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் யோககரமான பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது அதே வேளையில் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது ராகு அஷ்டமத்தில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் கவனம் தேவை அரசியல் மற்றும் இந்த துறையாக இருந்தாலும் திட்டமிடும் போது சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை அஷ்டம ராகு மற்றும் செவ்வாய் உறுதிப்படுத்துகின்றன கேதுவின் அமைப்பும் சற்று சாதகமற்ற ஒரு சூழலாக தான் எனவே நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக தேவை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது அஞ்சினியர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகும்